என் அன்பு குழந்தையே, என்னை ஆசையோடு அழைத்தாயல்லவா? உன்னுடைய குரல் கேட்டேன் மகளே. இதோ உனக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்துள்ளேன். நீயும் என்னுடன் பேசவா மகளே? உனக்கானதை நீ அடைவதற்காக இப்போது நீ போராடிக் கொண்டிருக்கின்றாய். போராட்டத்தில் சலிப்பு வரும்போதெல்லாம், நீ சோர்ந்து உட்காரும் போதெல்லாம், இதற்கு மேல் என்னால் முடியாது என்று உன்னுடைய மனம் தளர்ந்து போகும் போதெல்லாம் தவறாமல் என்னை நீ அழைத்து விடுகின்றாய். பெருமாளே, என்னால் முடிந்த அளவிற்கு போராடிவிட்டேன், இனி எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னை அழைத்து விடுகின்றாய். எப்பொழுது எந்த நேரத்தில் என்னை நீ அழைத்தாலும் நானும் உன்னுடைய அருகில் வந்து நிற்பேன் என்று நான் உனக்களித்த சத்திய வாக்கின்படியே இப்போதும் வந்து நிற்கின்றேன். நீ என்னை அழைத்ததற்கு பதில் தரவே வந்துள்ளேன். எந்த தயக்கமும் இல்லாமல் என்னோடு பேசு. நான் பேசுவதையும் செவி கொடுத்து கேள். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனங்கள் அனைத்தும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். காய்த்த மரம்தானே கல்லடிப்படும். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு நீ முயற்சிக்கும் போதுதான் விமர்சனங்களும் தடைகளும் உன்னுடைய முன்னால் வந்து நிற்கும். அவற்றையெல்லாம் நீ எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டேதான் இருக்க வேண்டும். விமர்சனங்கள் மேல் ஏறி நின்று மிதித்து செல். காலங்கள் மாறும், உன்னுடைய முயற்சிகள் கைகூடும், உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிச்சயம் நினைவாகும். அப்பொழுது உலகம் உன்னை உணரும். நீயும் முடியும் வரை முயற்சி செய் என்று நான் கூறினேன். உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நீ நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எனவே முடிக்கும் வரை முயற்சி செய். எதற்கெடுத்தாலும் தயங்கிக் கொண்டே இருக்காதே. எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடித்துவிடும் என்பதை மறந்து விடாதே. நீ ஒதுக்கப்படும் இடங்களிலெல்லாம், புறக்கணிக்கப்படும் இடங்களிலெல்லாம் திமிராக நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களிலெல்லாம் அடக்கமாக நில். நீ நேசிக்கப்படும் இடங்களில் மட்டும் அன்புடன் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் நாணமாக இரு. அங்கு யாரிடமும் எதை குறித்தும் வாதிட வேண்டாம். உன்னுடைய உயர்வான நிலையும் உன்னுடைய வெற்றியும் அவர்களிடத்தில் பேசட்டும். அதுவரை நீ மௌனமாகவே இரு. ஒன்றை தெரிந்து கொள், நீ எதிலும் தோற்பதே இல்லை. ஒன்று வெற்றி கொள்கின்றாய் அல்லது கற்றுக் கொள்கின்றாய். ஆனால் நீதான் அதற்கு தோல்வி என்று பெயரிட்டுக் கொண்டு தோல்வி அடைந்து விட்டேன் என்று சொல்லிக் கொள்கின்றாய். தோல்வி அடைந்து விட்டால் விமர்சிப்பார்களே என்று முயற்சிக்காமல் இருப்பதுதான் உண்மையில் மாபெரும் தோல்வி.
தோல்வி அடைந்தாலும் மீண்டும் நீ முயற்சித்தாலே அது உன்னுடைய முதல் வெற்றி. இந்த வாழ்க்கையில் வெற்றி ஒன்றுதான் குறிக்கோள் என்று நினைத்து விடாதே. வெற்றிதான் மகிழ்ச்சி தரும், வெற்றிதான் நிம்மதி தரும் என்றெல்லாம் நினைத்து விடாதே. வெற்றி பெறும் நேரத்தை விட நீ மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நீ பெறும் உண்மையான வெற்றி. உன்னோடு நான் இருக்கின்றேன். நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். குழந்தையே, இதுவரை சற்று இருண்டிருந்த உன்னுடைய வானம் இனி ஒளிரப் போகின்றது. இனி ஒரு நாளும் உன்னுடைய வாழ்வில் இருளை பற்றி பேச்சே எடுக்காதே. ஏனென்றால் விளக்கு ஏற்றப்பட்டு விட்டால் இருள் அகன்றுவிடும். நீ ஒளியை கொண்டு வா, இருளின் மீது கவனம் செலுத்தாதே. தீயவற்றை எதையும் உன்னால் அகற்ற இயலாது. ஆனால் நல்லவற்றை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முடியும் அல்லவா? அதுபோலத்தான் மகளே, கடந்து போன எதையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. ஆனால் நடக்கப் போவதை, உன்னுடைய எதிர்காலத்தை என்னால் நிச்சயம் மாற்ற முடியும். நீயும் நடந்து போன கவலையுற்ற காலங்களையெல்லாம் மனதில் அசை போட்டுக் கொண்டே இருப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய எதிர்காலத்தில், ஒளிமயமான எதிர்காலத்தில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போவதை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி கொள். உதிர்ந்து போன இலைகளை நினைத்து எந்த மரமும் அழுவதில்லை அல்லவா? தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு தலையாட்டுகின்றது. அது போன்றுதான் உன்னுடைய வாழ்வில் உதிர்ந்து போனவர்களையும் உன்னை விட்டு போனவர்களையும் கடந்து வந்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அமையப் போகின்றது. நீ கனவிலும் நினைக்காத ஒரு அற்புதம் இன்று இரவில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாகவே விடியலை காண்பாய். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்துவதற்காகவே உன் அப்பா நான் இப்போது உன்னிடம் வந்திருக்கிறேன். உன்னுடைய அப்பாவின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் மேற்கொண்டு முழுமையாக கேள். உன்னுடைய மனம் எனக்கு புரியாமல் இல்லை. உன்னுடைய அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்களை செய்பவர்களும் தீங்குகளை மட்டும் குறிக்கோளாக செய்பவர்களும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, ஒரு பாவமும் அறியாத நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேனே என்று நினைக்காதே. உன்னுடைய கேள்வி நியாயமானதுதான். இதுவே வாழ்வின் நியதியாகும். மனிதனாக அவதரித்த ராமபிரான் படாத துன்பங்களையா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை உனக்கு தெரியுமல்லவா? இவை அனைத்தும் நல்லவர்களுக்கே மட்டும் வரும் சத்திய சோதனைகளாகும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் உன் அப்பாவின் அனுகிரகங்களை பெற்றவர்கள். நல்லவர்களுக்கு சோதனை வந்தாலும் அவர்கள் கடைசியில் வீழ்ந்து விடுவதில்லை. உலகம் போற்ற வாழ்வார்கள்.
தீமை செய்பவன் இப்போது சந்தோஷமாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவனுடைய நிலைமையை பொறுமையோடு காத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து பார்ப்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். நீ எப்பொழுதும் என்னை மட்டும் நம்பு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கெட்டது எப்போதும் கடந்துவிடும். நல்லது மட்டுமே நிலைத்து நீடித்து நிற்கும். உன்னுடைய வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்பது எனக்கு தெரியும். என் கண்மணியே, உன்னுடைய பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடுத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதை உன் அப்பா நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட இதன் பிறகு மிக சிறப்பாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் என் பிள்ளைக்கு உண்டு. உன்னுடைய அப்பாவின் சக்தியை பற்றி உனக்கு தெரியுமல்லவா? உன்னுடைய வாழ்க்கை இதன் பிறகு எவ்வளவு மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். பயப்படாதே. எப்பொழுதுதான் முடியும், எப்பொழுதுதான் ஒரு முடிவுக்கு வரும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்குமான கடைசி இரவு இது. உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நல்ல பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என்னை நம்பியவர்களுக்கு நல்லது செய்வதற்காகவே நான் அவதரித்துள்ளேன். உன்னுடைய நன்மைக்காகவே உன் அப்பா நான் இந்த உலகிற்கு வந்துள்ளேன். நீ விரும்பியது நடக்கவில்லை என்று கவலை கொள்கின்றாய். என் கண்மணியே, நீ கேட்டதை விட உனக்கு எது நல்லதோ அதையே தான் நான் செய்கின்றேன். நடந்து போனதை மட்டுமே நினைத்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. என்னுடைய ஆசி உனக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. இதன் பிறகு நீ கவலையோ துக்கமோ துயரமோ பட வேண்டிய அவசியமில்லை. நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு.